ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். நேற்று உள்ள பஜார் பாருங்கள், மார்க்கெட். குளிர்கால ட்ரெஸ்ஸு, சம்மர் ட்ரெஸ்ஸு எல்லாமே இருந்து. பஜாரில் ஏகப்பட்ட ஏழு மணிக்கு போனால் கூட்டம் இருக்கும். நேற்று ஏழு மணிக்கு போனதால் ஏகப்பட்ட கூட்டம். மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கிடைக்கும். குளிர்காலங்கனால இப்போ குளிர்கால ட்ரெஸ் அதிகமாக வச்சுருக்காங்க, சொட்ரு அதெல்லாம். செருப்பு எல்லாமே பிளாஸ்டிக் வகையான செருப்புகள் வந்து வந்திருக்கு. நூறுரூவாய்க்கு ரொம்ப சூப்பராக இருக்குது.
எவ்வளோ பஜாரில் எல்லா பொருளும் ஒரே இடத்துல கிடைக்கிறனால எல்லாருமே வந்து வாங்க கூட்டம் அதிகமாக இருக்கும்.
இப்படிதான் கண்ணு தெரியாம கார் ஓட்டுவீங்களா? எதிர்ல யார் வராங்க என்னன்னு கூட பார்க்காம இவ்ளோ வேகமா குறுக்க வரீங்க.
ஏற்கனவே குளிர் இருக்கும். அது ராத்திரி நேரத்தில் அதிக அளவு வந்து குளிர் இருக்கும். ஆனால் அந்த குளிரையும் பொருட்படுத்தாத வந்து பார்த்திங்கன்னா பா மார்க்கெட்டுக்கு வந்து மக்கள் வந்து அதிக அளவில் வராங்க.
நீ சக்திக்கு முன்னாடி இந்த பிசினஸ்க்கு வந்திருக்கலாம். ஆனா இந்த பிசினஸ்ல சக்திக்கு இருக்கிற நேர்மைக்கு முன்னாடி நீ எல்லாம் ஒண்ணுமே கிடையாதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் யார் பிசினஸ் ஆரம்பிச்சாங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. பிசினஸ்ல யார் ஃபர்ஸ்ட் வராங்கங்கிறது மட்டும்தான் முக்கியம்.
பாருங்கள் எவ்வளோ வந்து இருக்குது. எல்லாமே வந்து இப்போ நிறைய வச்சுருக்காங்க. பேக்ஸு, செருப்பு, சாக்ஸு, சொட்ரு, அப்புறம் வந்து பெண்களுக்கு உண்டான இயரிங்ஸு, வளையல் பாருங்கள், வளையல் எவ்வளோ குமிச்சு போட்டிருக்காங்க. எல்லாமே இருக்குது. இல்லாததே வந்து கிடையாது. குண்டூசிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து கிடைக்கும்.
என்னைக்கும் அப்படி ஒரு நாள் வரவே வராது.
எவ்வளோ இருக்குது பாருங்க, எல்லாமே குவிச்சு போட்டிருக்காங்க அங்கே. நம்ம பத்து ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்க போனால் கூட எல்லோரும் பத்து ரூபாயிலேருந்து ஆயிரரூவா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து வாங்க வருவாங்க. கம்மியானது வந்து விலையில வந்து இங்கே கிடைக்கும். உங்களுக்கு பத்து ரூபாலேருந்து பார்த்திங்கன்னா ஆயிரரூவா வரையும் எல்லாமே இங்கே கிடைக்கும்.
அட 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 அட, திருட்டு மாங்காக்கு தான் ருசி அதிகம்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா திருட்டு
எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கிறனால தான் எல்லாமே பஜாருக்கு வராங்க.
எவ்வளோ கூட்டம் பாருங்கள். நைட்டில் குளிர் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். குளிர் வந்து ஈவினிங்க்கு மேலேயே ராத்திரி வரையும் வந்து பார்த்திங்கன்னா பகல் நேரத்தில் வெயில் இருக்கிறதுனால அவ்வளோ குளிர் வந்து உங்களுக்கு குளிர்ந்தாலும் வெயிலில் இருக்கலாம். வெயில் இல்லை அப்படின்னாலே அதிக அளவு குளிர் வந்து இருக்கும்.
சித்தப்பா, எப்படி கண்ணால பார்த்த மாதிரி அப்படியே ஒப்பிக்கிறீங்க?
செருப்புலாம் வந்து பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்கும் நூறுரூவாய்க்கு.
யாரக்கா சொல்றீங்க? ஏய், எல்லாம் அந்த கிளைண்ட் கிட்ட போட்டி பல்பு வாங்கினா.
எவ்வளோ அழகாக இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஒரு like கொடுங்க. நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பார்ட் டைம் ஜாப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஜாப்லாம் ஜாப் கிடையாது, மணி கிடைக்காத செய்கிற வேலை கிடையாது. ஒரு வீடியோ வந்து பார்க்க வேண்டியிருக்கும். இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு விளம்பரம் கொடுப்பாங்க, அந்த விளம்பரத்தை ஒன்று பார்க்கணும். ஒரு நிமிஷம் கூட வந்து இருக்காது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணணும். ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா இதான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து மாதம் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஐம்பது ரூபா நூறுரூவா வந்து கிடைக்கும். மாதம் வந்து நீங்கள் வாரம் வாரம் வித்துட்ரா எடுக்கலாம். அந்த மாதிரி நிறைய இருக்குது. எது அப்படி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ லக்ஸு ஏடிஸ்னு இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா வார வாரம் வித்துட்ரா உண்டு. நீங்கள் வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா போட்டிங்கன்னா ஒரு நாளைக்கே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா கிடைக்கும். வார வாரம் வித்துட்ரா எடுக்கலாம். அதுக்கப்புறம் க்ரோவியூன்னு இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்தீங்கன்னா டெய்லி ஐம்பது ரூபா கிடைக்கும். வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சா போதும். நீங்கள் அதில் விளம்பரமே பார்க்க வேண்டாம். டெய்லி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கணும், அவ்வளோதான். டெய்லி நாற்பது ரூபா ஆட் ஆகும். மாதம் ஆயிரத்தி இரநூறுவா வரும். இப்படி நிறைய வந்து இருக்குது. உங்களுக்கு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ நிறைய ஸ்டாண்டிங் ஆஃபர்ஸோட ஜாஸ்தி கிடைக்கும்.
நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப்பில் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து யூடியூப்பில் வீடியோவும் எடுத்து போடலாம். அப்படி இப்படி கிட்டத்தட்ட ஒரு மாதம் இருபத்தஞ்சாயிரரூவா வந்து சம்பாதிக்கலாம். நானும் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் பைசா இல்லாமல் தான் ஆயிரரூவா ஐநூறுரூவாய்க்கு கஷ்டப்பட்டேன். இப்போ இந்த ஜாப்பு, அதுக்கப்புறம் வந்து யூடியூப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாதம் இருபத்தஞ்சாயிரரூவாய்க்கு மேலே ஈஸியாக வந்து சம்பாதிக்க முடியுது. லேடிஸாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் சும்மா உட்காந்தாலும் சரி, வேலைக்கு போய்ட்டு வந்து நீங்கள் ஒரு நிமிஷம்னாலும் சரி பார்க்கலாம். அதனால் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச like வந்து கண்டிப்பாக போடுங்க. நீங்கள் like போட்டிங்கன்னா தான் அது தொடர்ந்து வந்து வீடியோக்கெல்லாம் வந்து போட முடியும். நமக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். சரி, இவங்க நிறைய like போட்டிருக்காங்க, அப்போ நம்ம நிறைய வந்து கஷ்டப்பட்டு நம்ம வீடியோ எடுக்கிறோம், போடலாம் அப்படின்னு தோணும். Thank you so much. தொடர்ந்து எல்லா வீடியோவும் வந்து பாருங்கள். நான் எல்லா வீடியோவும் வந்து அப்லோடு பண்ணிட்டு தான் இருக்கேன். தொடர்ந்து வெற்றிகரமாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சேனல் மானிட்டைஸ் ஆகிடுச்சு. இப்போ மூணாவது சேனல் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வியூவர்ஸ் வந்து இருக்காங்க. இப்போவே ஆயிரத்தி ஐநூறு பா வாட்ச் ஹவர்ஸ் வந்து வந்தாச்சு. ஐநூறு சப்ஸ்கிரைபர் வந்து கிடச்சிருக்கு. எல்லாருக்குமே ரொம்ப மிக்க மிக்க நன்றி.